Mister Kesavan, 34 years male, 34 வயசு நபர் வந்து ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி நம்ம கிளினிக் வந்திருந்தாரு. விரப்புத்தன்மை குறைவா இருக்கு, நீண்ட நேரம் தாம்பத்தியம் பண்ண முடியல, பாடியில வந்து ரொம்ப எனர்ஜி கம்மியா இருக்குன்னு சொல்லி தான் நம்ம கிளினிக் வந்தாரு. ஜஸ்ட் 2 மந்த் மெடிசன் எடுத்தாரு. இப்போ எவ்ரி திங் வந்து எக்ஸலண்டான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இப்போ விரப்புத்தன்மையும் நார்மலா இருக்கு, நீண்ட நேரம் தாம்பத்தியம் அதுவும் நார்மலா இருக்கு. பாடி வந்து எனர்ஜியாவே இல்லை, எப்பவுமே சுறுசுறுப்பாவே இல்லை அப்படின்னாரு. இப்போ அந்த விஷயமும் வந்து எவ்ரி திங் வந்து ஆக்டிவா இருந்திருக்கு. செகண்டரி வந்து விந்துடைய அணுக்களும் குறைவா இருந்திருக்கு, அதுவும் வந்து எவ்ரி திங் நார்மலா இருக்கு. அதை பத்தி ஷேர் பண்ணலாம்னு சொல்லி தான் மிஸ்டர் கேசவன் சார் வந்திருக்காரு, ஷேர் பண்ணுவாரு. சார், உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், என்ன வயசு, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
என் நேம் வந்து கேசவன் சார். அது நான் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். சார்கிட்ட இப்போ ஒரு 2.5 மாதமாக ட்ரீட்மெண்ட் இப்போ போயிட்டுருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த உடம்பு ரொம்ப டல்லாக இருந்தது.
உடம்பு எனர்ஜி கம்மியா இருந்திருக்கு,
ஆமாம். ரெண்டாவது வெயிட்டும் வந்து ரொம்ப லோவாக இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ 44லேருந்து இப்போ 54 வெயிட்டு கிட்ட கெயின் பண்ணியிருக்கேன்.
வெயிட்டும் கெயின் பண்ணியிருக்க, உடம்பு எனர்ஜியா இருந்திருக்கு,
ஆமாம், உடம்பும் கொஞ்சம் ஆமாம் எனர்ஜியாக இருக்குது. அதே சமயத்தில் இப்போ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட், இப்போ என்னடா முன்ன மாதிரி இல்லையே, இப்போ டிஃப்ரெண்ட், ஆமாம் இப்போ டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
நல்லா இருக்கு, நார்மலா இருக்கிறேன்.
அதே மாதிரி இப்போது கவுண்டிங்லேயும் சரி, முதல்ல அந்த அளவுக்கு கவுண்டிங் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கவுண்டிங்லேயும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. எல்லாத்துலேயும் இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. விரைப்புத்தன்மையும் ரொம்ப லோவாக இருந்துச்சு. இப்போ
அதே மாதிரி நம்ம கிளினிக்ல நீங்க ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு முன்னாடி இந்த விரப்புத்தன்மை குறைவா இருக்கு, தாம்பத்திய விஷயம் என்னால் நீண்ட நேரம் பண்ண முடியலன்னு சொன்னீங்களே, இப்போ 2 மந்த்ஸ் நம்மளுடைய மெடிசன் எடுத்திருக்கீங்களே, எந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அது பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல ஒன் டைம் மேட்ருபேஷன் பண்ணாலே சீக்கிரம் வந்துடும். ஆமாம், சீக்கிரமாக வந்துடும்.
சீக்கிரமா வந்துடும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 or 6 minutes இப்போ கொஞ்சம் போகுது.
கொஞ்சம் டியூரேஷன் வந்து அதிகமாக இருக்கு.
ஆமாம், டியூரேஷன் முன்னை விட இப்போ வந்து டியூரேஷன் அதிகமாக இருக்குது. செகண்ட் டைம் முதல்ல ஒன் டைம் பண்ணாலே போதுன்ற அளவுக்கு இருந்துரும். இப்போ வந்து இன்னொரு டைம் வந்து அகைன் பண்ணுற மாதிரி ஒரு இது.
ஓகே, நல்ல எனர்ஜியை வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்னொரு இது இப்போ இருக்குது.
Very good, very good.
ஆனால் இப்போ அதிகமாக வந்து தேவையில்லாததெல்லாம் கொஞ்சம் பண்ணுறது இல்லை, கொஞ்சம் control பண்ணிட்டேன் இதுக்காக.
Okay, இதுக்காக கண்ட்ரோல் பண்ணிக்கோ.
ஆமாம்.
அதே மாதிரி தாம்பத்திய ரோல பார்த்தீங்கன்னா எனர்ஜி வந்து ரொம்ப குறைவாக இருந்திருக்கு. ஏன்னா விரப்புத்தன்மை குறைவா இருக்கு, நீண்ட நேரம் தாம்பத்தியம் பண்ண முடியல அப்படின்னாரு. நம்ம 2 மந்த் மெடிசன் எடுக்கிறதுனால எவ்ரி திங் ஹாப்பியா இருக்காரு. ஆல்ரெடி நீங்க சொன்னீங்களே வெளியில மெடிசன் எடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை சொன்னீங்க, பட் நம்ம மெடிசன் எடுத்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. எந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட்ல உங்க உடல்ல வந்து சேஞ்சஸ் தெரியுது சார் உங்களுக்கு?
அதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வெயிட்டில் ரொம்ப ரொம்ப டிராஸ்டிக்.
ஓகே, வெயிட் குறைஞ்சிருந்தீங்க, அது ஏறி இருக்கு.
ஆமாம், இல்லை இல்லை, வெயிட் ஆமாம் இப்போ ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப ஃபீல் பண்ணது இந்த வெயிட்டுக்காக தான் நான் ஃபீல் பண்ணேன்.
அதே மாதிரி வேலை செய்யும்போது டயர்டா இருந்தது அதெல்லாம் சொன்னீங்க. இப்போ ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் எந்த மாதிரி இருக்கு சார்?
ஆமாம், ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் இப்போ எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே ஜாஸ்தியாக இருக்குது இப்போ. ஆமாம் ஆமாம், முன்னை விட இப்போ வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இப்போ நல்லாவே இருக்கு. இப்போ எதுக்காக வந்து மிஸ்டர் கேசவன் சார் ஷேர் பண்றேன்னா, உங்களை மாதிரி நபர்கள் வந்து நிறைய பேர் வந்து இது ப்ராப்ளத்துல இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு வந்து தாம்பத்திய பிரச்சனையே இருக்கு. ரெண்டாவது உடம்பு வந்து ஆக்டிவா இருக்க மாட்டேது. ரொம்ப சுறுசுறுப்பா இருந்தது ஏற்கனவே முதல்ல, அதுக்கப்புறம் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ட்ரீட்மெண்ட் பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி யாராவது வந்து பாடி ஆக்டிவா இல்லை, விரைப்புத்தன்மை குறைவா இருக்கு, நீண்ட நேரம் தாம்பத்தியம் பண்ண முடியல, இந்த மாதிரி நபர்கள் யாராவது இருந்தா யாருமே வரி பண்ண தேவை கிடையாது. ப்ராப்பர் டயக்னோசிஸ், உங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதோட மெடிசன் மருந்து நம்ம கொடுக்கும்போது நிரந்தரமாவே நம்ம கிளியர் பண்ண முடியும் நம்மளால. ஸோ இந்த மாதிரி நபர்கள் வந்து யாராவது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருந்தா யாரும் வரி பண்ணாதீங்க. என்னுடைய சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு இது நீங்க கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணுங்க. நேர்ல ஒன்ஸ் நீங்க வந்தீங்கன்னா உங்களுடைய எல்லா பிரச்சனையும் வந்து கம்ப்ளீட்டா நம்ம சால்வ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பயம் அதிகமா இருக்கு, டாக்டர் கிட்ட போலாமா இல்ல நம்ம டைரக்டா அப்படியே விட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பயம் உணர்வு இருக்கு. ரெண்டாவது, ஏதாவது போகும்போது அவங்களுக்கு ஏதாவது பக்க விளைவு வருமா அப்படின்னு நினைக்கிறேன். எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து நேச்சுரலாவே வந்து ஆயுர்வேதிக் சம்பந்தமான மெடிசன் தரனால எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது, பத்தியமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. Congratulation mister Kesavan.
Thank you.
இப்போ எதுக்காகனா இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காரு மிஸ்டர் கேசவன். ஏன்னா அவருக்கு இருந்த அந்த பாதிப்பு எல்லாமே, பிரச்சனை எல்லாமே அனைத்தையுமே வந்து கிளியர் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி யாராவது இருந்தால் நேர்ல வாங்க, கண்டிப்பா உங்களுக்கும் வந்து கிளியர் பண்ணலாம்.